அவன் சாதாரணவன் கிடையாது, தாசி மகன் தானே, அவன் புத்தியை காமிச்சிட்டான். தாசினா என்ன, வேசி தானே. நான் வாள் ஏந்த மாட்டேன், நான் வில் ஏந்த மாட்டேன், ஏன் நான் இருக்கவே மாட்டேன். கடைசியாக ஒரு அஞ்சே அஞ்சு கிராமம் கொடு, முடியாது, ஒரு காணி நிலம் கூட கொடுக்க முடியாது. kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வெயில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பரபரப்பாக இருக்குது. ஐயோ தாங்கவே முடியல. நல்ல எண்ணெயை வச்சு தலையை டைட்டாக உட்காந்து ஜடை போட்டுட்டேன். காட்டனை தவிர வேறு எதுவும் நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ காட்டன் சாரியை கட்டிட்டு இன்றைக்கி உட்காந்துட்டே உங்களோட பேசுகிறதுக்கு. ஆக்சுவலாக நிறைய சொல்லணும், நிறைய கதைகள் நடந்திருக்கு இந்த கொஞ்சம் நாட்களில். ஆனால் டைம் தான் இல்லை. சரி, உங்களுக்காக இன்றைக்கி ஒரு ஒரு குட்டி குட்டியான ரெண்டு மூணு கதைகள், ஓகேங்களா? முக்கியமாக அடிக்கடி எல்லாரை பற்றியும் குறை சொல்கிறவங்களுக்கு, ஸோ குறை சொல்கிறவங்களை பற்றின கதை தான் இது. ஒரு ஊரில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒருத்தர் இருந்தார். அந்த குழவன் என்ன பண்ணுவார்னா, டெய்லி ரெண்டு பானை எடுத்துக்கிட்டு குளத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு தன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவார். அப்படி அவர் வரும்போதெல்லாம் ஒரு பானையில் ஒரு குட்டி ஓட்டை இருந்தது. அதிலிருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தது. ஸோ அவர் வீடு வந்து சேர்றதுக்குள்ளே அந்த பானை கிட்டத்தட்ட பாதி இல்லைன்னா இன்னும் கூட காலியாயிடும், கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். இதை பார்த்துக்கிட்டே இருந்த இன்னொரு பானை நிரம்பி வழியுது இல்லையா, அந்த பானைக்கு இந்த பானையை பார்த்து ஒரே ஒரு இளக்காரம், ஒரே சிரிப்பு. அது சொல்லிச்சு, நீ என்னத்துக்கு பிரயோஜனம், டெய்லியும் உன்னை கொண்டு வராரு, அவரும் தண்ணியை வந்து ரொம்ப ரொம்ப ரிலீஜியஸாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராரு. ஆனால் என்ன நடக்குது, வீட்டுக்கு வரத்துக்குள்ளே உன் பானை பாதி காலி ஆகிடுது. நான் பார்த்தியா என்னை எப்படி எம்டியாக கொண்டு போகிறாரு, வரும்போது நான் நிறைஞ்சு வரேன், கடைசியில் அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் உபயோகப்படுற மாதிரி நான் நிறைஞ்சிருக்கேன், எல்லாரும் என்கிட்ட இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க, உங்ககிட்ட இருந்து ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இந்த பானைக்கு ஒரே வருத்தமாயிடுது. என்னடா இது, என்னால் இந்த நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையா, என்னால் இந்த ஊருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையா, அதை விட என்னை டெய்லி சுமந்து எடுத்துகிட்டு போகிறாரு, அந்த குழவனுக்கு கூடவா நான் வந்து எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணலை, அதுக்கு என்ன அவர் உடச்சி போட்டிருக்கலாமே, என்ன ஏன் அவர் உடச்சி போடலை, ஏன் இன்னும் என்ன டெய்லி எடுத்துகிட்டு போகிறாரு, ஒழுகுதுன்னு தெரியும் போது. ஏன்னா பானையில் வந்து ஓட்டை வந்துடுச்சுன்னா ஒரு மெழுகு வச்சோ ஒரு சிமெண்ட் வச்சோ அதை நம்ம வந்து மூட முடியாது, மூடினாலும் திருப்பி அடுத்த இடத்துல விரிசல் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டாக தப்பாக எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டது தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்படி அந்த பானை வந்து ரொம்ப வருத்தப்பட்ட உடனே அது மெதுவாக போய் அந்த குழவன் கிட்ட கேட்குது, ஐயா ஐயா நான் உங்ககிட்ட பேசணும். பானை பேசுமான்னு கேட்காதீங்க, அந்த பானை பேசுச்சு. ஓகேயா? ஐயா ஐயா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், சொல்லு என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை, நீங்கள் டெய்லியும் எடுத்துகிட்டு போகிறீங்க, நிறைய தண்ணி நிறச்சி கொண்டு வரீங்க, ஆனால் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பாதி தண்ணி காலி ஆகிடுது, நான் எதுக்குமே பிரயோஜனப்படலைன்னு அந்த பானை என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்குது, எனக்கு மனசெல்லாம் வருத்தமாக இருக்குது, நீங்கள் பேசாமல் என்னை உடச்சிடுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ஏன் இப்படி பேசுகிற, மற்றவங்க குறை சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், நீ வா, உன்னால் இந்த நாட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஏன் அந்த கோயில்களுக்கும் எவ்வளோ பலன் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பானையை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் தண்ணி நிறச்சி அதை எடுத்துகிட்டு வரும்போது வழியில் காமிக்கிறார். வழி பூரா அழகான பூக்கள், அழகான மரங்கள், அப்படியே கொத்து கொத்தாக வந்து கொய்யா பழமும் சப்போட்டா பழமும் காய்ச்சி தொங்குது, எல்லாம் கையில் எட்டி பறிக்கிற அளவுக்கு காய்ச்சி தொங்குது. அப்படியே வர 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 பூக்கள், அழகழகான பூக்கள், பகவானுக்கு தேவையான எல்லா பூக்கள் செடியும் இருக்குது. அவர் சொல்கிறாரு, நீ வந்து ஓட்டப்பானைன்னு நான் முதலையே கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் உன்னை தூக்கி போட எனக்கு மனசு வரல, அதனால் இந்த வழியெல்லாம் நான் விதையை நட்டுட்டே வந்தேன். ஸோ டெய்லி நான் இந்த வழியாக வரும்போது உன்னை நான் என்னுடைய வலது கை பக்கம் வச்சுக்குவேன். ஸோ அந்த தண்ணியை சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒவ்வொன்றா விழ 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 இந்த செடிகள்லாம் இன்றைக்கி வளர்ந்து எவ்வளோ பழம் கொடுக்குது, எவ்வளோ பூ கொடுக்குது. இந்த பூவை நான் பகவானுக்கும் அர்ச்சனைக்கு யூஸ் பண்ணுறேன், இந்த பூவை நான் கட்டி மற்றவங்களுக்கும் விற்கிறேன், அதே மாதிரி பழத்தை பகவானுக்கும் சமர்ப்பிக்கிறேன், அப்புறம் என் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறேன், மீதி இருக்கிற பழத்தை வெளியிலையும் விற்கிறேன். உன்னால தான் எனக்கு அதிக வருமானம், அந்த பானையால் இல்லை, அதனால் உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே இந்த பானைக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா பரவாயில்லையே, என்னால் இவ்வளோ பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னு. இது எதுக்காக அந்த கதையை சொல்கிறேன்னா, எவ்வளோ பேர் மேலே நம்ம குறை சொல்லலாம், அந்த குறை சொல்கிறதுனால நமக்கு தான் குறையே தவிர அடுத்தவங்களுக்கு கிடையாது. புரிஞ்சுதா? மகாபாரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பல கேரக்டர்ஸ் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வைரமாக ஜொலிக்கும். முக்கியமாக ஸ்ரீகிருஷ்ணர், பீஷ்மாச்சாரியர், விதுரர், துரோணாச்சாரியர், சகுனி, கர்ணன், எப்பேற்பட்ட கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும். அதாவது அந்த திரும்ப திரும்ப அந்த கதையை படிக்கும்போது, நான் நிறைய தடவை படிச்சிருக்கேன் மகாபாரதம், எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்க முடியும். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் அவ்வளோ வந்து ஒரு ஒரு தர்ம சாஸ்திரத்தையும் ஒரு நீதி நேர்மையும் ரொம்ப அழகாக இருக்கும். சகுனி கூட அப்படி பண்ணுறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கதையெல்லாம் ஃபுல்லாக படிக்கும்போது. அதில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதை உங்களோட இன்றைக்கி நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். இப்போ மகாபாரத போர் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. போர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போது கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுடைய தூதராக ஹஸ்தினாபுரம் வராரு. கிருஷ்ணர் வராரு, அவரை நல்லபடியாக வரவேற்கணும், அவருக்கு வந்து அமோக வரவேற்பை கொடுக்கணும், அவரை வந்து திக்கு முக்காட செஞ்சிடணும். ஸோ that அந்த ஹாப்பினஸில் கௌரவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்பட்டுடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. யார் வீட்டில் தங்க வைக்கிறது? அப்போ உடனே துரியோதனன் வந்து தன் தம்பியை கூப்பிட்டு, துச்சாதனா நீ என்ன பண்ணு, கிருஷ்ணரை வந்து உன் வீட்டில் தங்க வச்சுக்கோ, ஏன்னா உன்னுடைய மாளிகை தான் எந்த விட பெருசு, ஸோ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் உன்னுடைய மாளிகையில் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணுறாங்க. கிருஷ்ணரும் அங்கேருந்து வராரு. வந்த உடனேயே ஒரே பூ தூவி அலங்காரம், எல்லாரும் வந்து அவரை ஒரே நாட்டியம் ஆடி அவரை வரவேற்கிறாங்க. வரவேற்ற உடனே இவர் கேட்குறாரு துரியோதனன், கிருஷ்ணா நீங்கள் தயவுசெய்து யார் வீட்டில் தங்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் நிறைய வீடு மாளிகைகள் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு ஒன்று கிருஷ்ணர் ஒவ்வொருத்தரையாக பார்க்குறாரு. துச்சாதனன் சொல்கிறார், கிருஷ்ணா என் மாளிகைக்கு வா, நாங்கள் வந்து உனக்கு நாட்டியம், அப்புறம் வந்து இன்னும் என்னென்ன இருக்கோ பழ வகைகள், ஸ்வீட்ஸு, உனக்கு பிடிச்ச எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன், நீ என் மாளிகைக்கு வாங்குறாரு. ஒவ்வொரு ராஜாவும் என் மாளிகைக்கு வா, என் மாளிகைக்கு வான்னு கூப்பிட்றாங்க. கிருஷ்ணர் எல்லாரையும் சுற்றி பார்த்துட்டு மெதுவாக வந்து விதுரர்கிட்ட வராரு. விதுரர் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து விதுரர் வீட்டில் தங்க ஆசைப்படுறேன், ஏன்னா அந்த நாட்டுடைய ராஜாவின் மகனாக இருந்தாலும் அவருக்கு உண்டான மரியாதையை சரியாக இந்த கௌரவர்கள் வந்து அவருக்கு கொடுக்கவே இல்லை. அவர் சாதாரணமாக ஒரு சின்ன குடிலில் தான் அங்கே இருந்தார். போதும், நான் என் கடமையை செஞ்சுட்டு நான் ஏதோ ஒழுங்காக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மிகப்பெரிய ஞானஸ்தர் அவர் எழுதின அந்த vidura neethi கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் டைம் இருக்கும்போது படித்து பாருங்கள். அதை மட்டும் படித்து இன்றைக்கி அரசாங்கம் அதே மாதிரி நீதி செஞ்சாங்கன்னா நாட்டில் பஞ்சம் வராது, பசி வராது, கொடுமைகள் இருக்காது, எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஆனால் அது ஏனோ தெரியல, எந்த அரசாங்கமும் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ vidura neethiங்கிறது அப்பேற்பட்ட ஒரு நீதி, அப்பேற்பட்ட ஒரு நீதி மகான். ஸோ நான் அவர் வீட்டில் தங்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரே கோவம். ரெண்டாவது கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, தூதுவனாக வந்திருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து உங்களுடைய அரண்மனையிலலாம் இருந்தேன்னா அது கரெக்டு கிடையாது, தூதுவனுடைய அந்த தர்மத்துக்கே விரோதமானது, அதனால் நான் விதுரர் வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு விதுரர் வீட்டுக்கு போயிடுறார். நாளை காத்தால சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கே போன உடனே விதுரருக்கு கை கால் உடலை என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா கிருஷ்ணர் வருவார்னு அவங்க நினைக்கல. அவங்க வீட்டில் ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறாரு, கிருஷ்ணா நீ என் வீட்டில் வந்து சாப்பிடுவேன்னு தெரியாது கிருஷ்ணா, தெரிஞ்சிருந்தா உனக்கு விதவிதமாக ஏதாவது என் மனைவியை பண்ண சொல்லியிருப்பேனே, ஒன்றுமே இல்லை என் வீட்டில், நான் வந்து சாயந்தரத்தில் ரொம்ப சிம்பிளாக சாப்பிடுவேன் கிருஷ்ணா, அதுதான் இருக்குன்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் கையால் எது கொடுத்தாலும் எனக்கு அமிர்தம் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற மனையில் உட்காந்துடுறாரு. சரின்னு என்ன இருக்கோ அவங்க அந்த சின்ன அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்து வாழைப்பழம் வந்து அவருக்கு உரிச்சு உரிச்சு கொடுக்குறாங்க. அந்த அன்பில் பழத்தை உரித்து பழத்தை கீழே போட்டு தோலை தோலை கொடுக்குறாரு. கிருஷ்ணர் அந்த தோலை சாப்பிட்டுட்டே இருக்காரு. அப்புறமா அவங்க மனைவி பார்த்து, என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மூணு வாழைப்பழம் கொடுத்துட்டீங்க, மூணுமே தோல் தோலை சாப்பிட்டுட்டு இருக்காரு கிருஷ்ணர். ஐயோ அபச்சாரம் அபச்சாரம் கிருஷ்ணா, நான் பண்ணது தப்பாயிடுச்சு கிருஷ்ணா, நான் கவனிக்கலை அப்படிங்கிறாரு. கிருஷ்ணர் சிரிக்கிறார். உங்கள் அன்புக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் விடுங்க, நான் ஜம்ம நிம்மதியாக தூங்க போகிறேன், எங்கே படுக்கணும் சொல்லுங்கள், எனக்கு ஒரு பாயை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தரையில் படுத்து தூங்கிடுறாரு. ஸோ இப்படி இருக்கையில் அடுத்த நாள் காத்தால கிருஷ்ணன் வந்து சபைக்கு வரார். வந்த உடனே இவங்க எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கிருஷ்ணர் மேலே நைட்டு சகுனி நிறைய கீ கொடுத்துட்றாரு துரியோதனனுக்கு. கிருஷ்ணர் நம்ம பேச்சை கேட்டால் சரி, இல்லையா அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தூக்கி போடு, அவன் சிறைச்சாலையில் இருக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிடுறாங்க. கிருஷ்ணர் வராரு. வந்த உடனே ஒவ்வொன்றா கேட்குறாரு, எப்பா ராஜ்யத்தில் பாதி அவங்களுக்கும் பாதி நீயும் எடுத்துக்கோப்பா அப்படிங்கிறாரு. துரியோதனன் முடியாது, ஒரு சல்லி காசு கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். கிருஷ்ணர் பல விஷயங்களை கேட்டு பார்க்குறாரு. முடியாது முடியாது முடியாது, எல்லாத்துக்கும் முடியாதுன்னே ஆன்சர் வருது. கிருஷ்ணர் சொல்கிறாரு, சரி கடைசியாக ஒரு அஞ்சே அஞ்சு கிராமம் கொடு, ஏன்னா இந்த போர் நடக்கிறதுனால சாக போகிறது யார், மொத்தமே நம்மளுடைய சுற்றார் உறவினர்கள் தான் அதில் சாக போகிறாங்க, நம்ம சகோதரர்கள் தான் சாக போகிறாங்க, நம்ம சகோதரிகள் அவ்வளோ பேருமே விதவைகளாக நிற்க போகிறாங்க, வேண்டாம் துரியோதனா, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கிராமம் கொடு, நான் அவங்கள அதை வச்சு சமாளிச்சுக்க சொல்கிறேன் அப்படிங்கிறார். முடியாது, ஒரு காணி நிலம் கூட கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படின்னா போகிற தவிர வேறு வழியே கிடையாது, போர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் கிளம்ப போகிறாரு. எங்கே கிளம்பிட்ட கிருஷ்ணா, நீ எப்பேற்பட்ட மாயாஜாலன்னு எங்களுக்கு தெரியாதா? நேற்று ராத்திரி தான் அப்படி வரவேற்றாங்க, அவங்க பக்கம் எதுவும் நடக்கலைன்னு தெரிஞ்ச உடனே துரியோதனன் சொல்கிறான், கிருஷ்ணா நீ சாதாரண ஆள் இல்லை, நீ பெரிய வேஷதாரி, நீ ஒரு நாடகக்காரன், நீ எதை நினச்சிட்டு இங்கே வந்தேன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நீ இங்கேருந்து போக முடியாது, உன்னை ஒரு அடி கூட நான் இங்கேருந்து வெளியே எடுத்து வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். காவலர்களை கூப்பிடுறாங்க, இவரை சங்கிலி போட்டு கட்டுங்க அப்படிங்கிறாங்க. உலகத்தையே தன் சுண்டு விரலில் வச்சிருக்கிற அவரை கட்ட முடியுமா? ஸோ நிறைய பிரயத்தனம் பண்ணுறாங்க. எல்லாருமே அவங்க வந்து தோற்று போகிறாங்க, யாராலையுமே அவர் வந்து கட்டி போட முடியல. ரெண்டாவது கிருஷ்ணர் அவங்களெல்லாம் கட்டி போட்டுறாரு. எல்லாரும் யாரெல்லாம் வராங்களோ எல்லாம் ஸ்டாண்ட்ஸ் இல்லை அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே நிற்கிறாங்க. துரியோதனுக்கு மட்டும்தான் தெரியுது, மற்ற எல்லாருமே அப்படி அப்படியே நிற்கிறாங்க ஆடாம அசையாமல். கிருஷ்ணர் சொல்கிறாரு, துரியோதனா நீ பெரிய தவறு பண்ணுற, கூடிய சீக்கிரம் உனக்கு அது புரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வரேன், போரில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுபடியும் எல்லாரும் கனவு கலைஞ்சு என்னாச்சு என்னாச்சு கிருஷ்ணரை காணோம் அப்படின்ன உடனே இவர் சொல்கிறாரு, துரியோதனன் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த விதுரன் தான். அவன் சாதாரணவன் கிடையாது, தாசி மகன் தானே, அவன் புத்தியை காமிச்சிட்டான். தாசினா என்ன, வேசி தானே, அப்படி இப்படின்னு விதுரரை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. விதுரருக்கு தன் தாயை பற்றி சொன்ன உடனே அவரால் தாங்கவே முடியல.
ஏன்னா அவங்க தாய் எந்த விதத்துலையும் தப்பு பண்ணலை. ஸோ அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. தாய் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, துரியோதனுடைய இந்த ராஜ்ய சபையிலேருந்து நான் ஒரு காசு கூட எடுக்கலை, நான் சாதாரணமாக ஒரு சின்ன குடிலிருந்து இந்த நாட்டுக்கு நான் அவ்வளோ நல்லது செஞ்சேன், ஏன்னா அந்த பொறுப்பில் நான் இருந்ததுனால. ஸோ அவர் உடனே அங்கே ஒரு பெரிய சபதம் போடுறாரு. என்ன சபதம் போடுறாருன்னா, துரியோதனா, இந்த மகாபாரத போரில் நான் வாள் ஏந்த மாட்டேன், நான் வில் ஏந்த மாட்டேன், ஏன் நான் இருக்கவே மாட்டேன், நான் இப்போவே என்னுடைய பதவியை துறந்து என்னுடைய மந்திரிங்கிற அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹோதாவை இங்கேயே விட்டுட்டு நானும் என் மனைவியும் இங்கேருந்து காசிக்கு நடப்பயணமாக நாங்கள் கிளம்புறோம், மறுபடியும் உங்களை நான் சந்திப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இது கிருஷ்ணருக்கு ஞான திருஷ்டியில் தெரியுது. கிருஷ்ணருக்கு ஒரு பெரிய நிம்மதி. ஏன்னா விதுரர் மட்டும் அந்த போர்க்களத்தில் அங்கே இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவரால் வந்து இந்த மகாபாரத போரில் ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா விதுரர் வந்து அவ்வளோ ஒரு வியூகம் உள்ள ஒரு மனிதர், அவ்வளோ அழகாக அந்த மகாபாரத போரில் பீஷ்மாச்சாரியருக்கு துணை இருந்து ரொம்ப அழகாக வியூகம் போட்டிருப்பார். அதை எல்லாத்தையுமே கிருஷ்ணர் வந்து உடச்செறிகிறாரு. ஸோ அவர் அந்த வீட்டில் தங்கினதுக்கு அதுதான் காரணம். ஸோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் ஆத்திரப்படாமல் அதையே அவங்க கொஞ்சம் அன்பாக சரியாக அனுசரித்து போயிருந்தாங்கன்னா இந்த போரே நடந்திருக்காது. சரி, உங்களுக்காக ரெண்டு குட்டி கதை. ஒன்று, ஆத்திரக்காரனாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும், இன்னொன்று மற்றவங்களை குறை சொல்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். மறுபடியும் ஒரு நல்ல எபிசோடில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.